Hello friends, welcome to Real Value Cars. நம்ம இந்த சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு லட்ச ரூபாய் பட்ஜெட்லேருந்து ஒரு ஒன்று எண்பது வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு வண்டி இருக்குது. ஸோ பார்த்திங்கன்னா ஒரு ஏழு வண்டி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பிராண்டில் இருக்குது. ஸோ அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளோட கன்சல்டிங் எங்கே இருக்குது அப்படின்னா திருப்பூரில் பல்லடம் ரோடு, அதாவது பார்த்தீங்கன்னா வீரபாண்டியிலேருந்து பழவஞ்சிப்பாளையம் ரோட்டில் சென்ட்ரு பிளேஸ், அதாவது பார்த்தீங்கன்னா ஜேஜே நகர். நீங்கள் Google இல் டைப் பண்ணிங்கனாவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரியல் வேல்யூ கார்ஸ்ன்னு அடிச்சிங்கனாவே உங்களுக்கு லொக்கேஷன் வந்துடும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரில் நீங்கள் கேட்டிங்கனாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் ஷேர் பண்ணுவாங்க. ஸோ இந்த சேனலை நீங்கள் மொத மொதல் பார்க்குறதா இருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். ஏன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா பட்ஜெட்லேருந்து ஒன்றே முக்கால் லட்ச ரூபாயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு ப்ரைஸில் இருக்குது. ஸோ நமக்கு ஒரு ஒன்றே கால் பட்ஜெட்டில் வேணும், இல்லை ஒன்றரை பட்ஜெட்டில் வேணுங்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், என்னென்ன கார் இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா Maruti Suzuki S X four. So இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல், பியூர் பெட்ரோல் வண்டி. ஓனர் மட்டும் நாலு வந்துடுறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா full option, air bag, A B S, alloy wheel, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஃபுல் ஆப்ஷன் வண்டி இது. ஸோ டயர் பாயிண்ட் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ உள்ள லெதர் சீட்ஸ் போட்டுருக்காங்க, ஆடியோ சிஸ்டம் இன்பில்ட்டாக இருக்குது. ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் வருது. நெகோஷியேட் ப்ரைஸ் தான், நேரில் வாங்க பேசி எடுத்துக்கலாம். ஸோ வண்டியோட இன்டீரியர்லாம் பாருங்கள், நல்லாயிருக்கும். வண்டியில் அடியோ டென்ட்டோ எதுவும் பெருசாக இல்லை. ஸோ அலாய் வீல் போட்டிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைனர் ஸ்க்ராச்சஸ் இருக்கிறது தான் செய்யும், ஏன்னா யூஸ்டு கார்ஸை பொறுத்தளவில். இன்டீரியர் பாருங்கள், நல்லாயிருக்கும். ரேண்டமாக பார்க்குறப்ப வண்டி நல்லா சூப்பராக இருக்குது. உள்ள லெதர் சீட் போட்டுக்கிறாங்க பாருங்கள், சீட் கவர்ஸ்லாம் நல்லாயிருக்கும். ஒரு இன்டீரியர் க்ளீனிங் பண்ணோம் அப்படின்னா இன்னும் பயங்கரமாக இருக்கும். ஏன்னா ஒரிஜினாலிட்டி இருக்குது வண்டியில். ஃப்ரண்ட்டில் வந்து அந்த டேஷ்போர்டில் ஒரு ஏர் பேக் வந்துடுது. ஸோ ஸ்டேரிங்கில் ஒரு ஏர் பேக் வந்துடுது. ஸோ லெதர் சீட்ஸ் போட்டிருக்கிறாங்க உள்ள இன்டீரியரில். ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல் ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் வருது. நெகோஷியேட் ப்ரைஸ் தான், நேரில் வாங்க பார்த்து எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா செவர்லெட் பீட்டு. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா ஃபேமிலி யூஸுக்கு ஒரு சூப்பரான வண்டின்னு சொல்லலாம். நல்ல முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பேஸியாக இருக்கும், நல்லா கம்ஃபர்டபுளாக ஒரு நாலு பேர் போகிறதுக்கு சூப்பரான வண்டி, நல்ல லக்ஸுரியாக இருக்கும். ஸோ ரெண்டாயிரத்தி பத்து மாடல் பெட்ரோலு. இது வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சி கரண்ட்டில் இருக்குது, பெட்ரோல் வண்டி தான். டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபது பர்சன்டேஜ் பக்கம் இருக்குது, அறுபது எழுபது பர்சன்டேஜ் இருக்குது. ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா உள்ள இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குது. இதில் பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ, இது ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான் இது. பார்த்தீங்கன்னா தெரியும், அவுட்லுக் பாருங்கள், பெரிய அடியோ டென்ட்டோ எதுவும் பெருசாக இருக்காது. ஸோ அந்தளவுக்கு வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் வாஷ்லாம் பண்ணால் இன்னும் வண்டி நல்லா பளபளன்னு இருக்கும். ஸோ வண்டியோட இன்டீரியர் பாருங்கள், லெதர் சீட் தான் போட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த வண்டியோட உள்ளே வந்து பார்த்தீங்கன்னாவே அதுக்கு ஒரு நல்ல லக்ஸுரியாக இருக்கும். ஃப்ரண்ட்டில் அந்த பேனட், அது டேஷ்போர்டு பார்த்தீங்கன்னா அது ஒரு மாதிரி நல்லா லக்ஸுரியாக இருக்கும் வண்டி. ஸோ வண்டி பேக்கில் பாருங்கள், உள்ள இன்டீரியர் நல்லா இருக்குது, இன்டீரியர் நல்லா இருக்குது, அவுட்லுக்கும் நல்லா இருக்குது. ஸோ வண்டி வந்து பார்த்தீங்கன்னா புக்கு பேப்பர்ஸ் வந்து இப்போ கரண்ட்டில் தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்து மாடல்.
இந்த வண்டியோட ப்ரைஸும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் வருது. ஸோ ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபா பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னாவே இப்போ ஒரு நாலு வண்டி காமிச்சாச்சு. நெகோஷியேட் ப்ரைஸ் தான், நேரில் வாங்க, ரீசனபிளாக குறைச்சி தரலாம். அடுத்த வண்டி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் அசன்ட். ஸோ இது ஒரு செடான் டைப் வண்டி, ஒரிஜினல் பெயிண்ட்டு தான். இதோட மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடல். ஸோ இருபத்தெட்டு வரைக்கும் உங்களுக்கு எஃப்சி கரண்ட்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் இருக்குது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓனர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு ஓனர் வந்துடுறாங்க. ஸோ இதோட டயர் பாயிண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுபது எண்பது பர்சன்டேஜ் இருக்குது. ஸோ டயர்லாம் எதுவும் சேஞ்ச் பண்ண தேவையில்லை. ஸோ இந்த வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக் பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள interior power steering, power window, இது ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான் இது. ஸோ நாலு பவர் விண்டோ வந்துடுது, பவர் ஸ்டேரிங் வந்துடுது, ஆடியோ சிஸ்டம் வந்துடுது, ஏசியும் வந்துடுது. ஏசி ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. பேப்பர்ஸ் எல்லாமே இந்த வண்டியில் கரண்ட்டில் இருக்குது, எடுத்தால் எந்த செலவும் கிடையாது. இந்த வண்டியில் ஒரே ஒரு மைனஸ் இருக்குது, அதே நம்ம சொல்லிடலாம், ஏன் போயிடுங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா சைடில் இடிச்சிருக்கிறாங்க. ஆக்சிடென்ட்டு அந்த மாதிரி இது ஹிஸ்ட்ரி எதுவும் நம்ம பேப்பரில் கிடையாது. ஒரு சைடு மட்டும் அடி வாங்கியிருக்கு. ஸோ இதை வந்து நம்ம வந்து பார்த்தா ரெடி பண்ணி கொடுத்துடலாம். ஒரு தௌசண்ட் டூ தௌசண்ட் ருபீஸ் தான் செலவாகும், அது நாங்கள் பண்ணி கொடுத்துட்றோம். ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒம்பதாயிரம் வருது. நெகோசியேட் ப்ரைஸ் தான், நேரில் வாங்க, பார்த்து எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா லோகன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லி பெயிண்டட், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு அடியோ ஸ்க்ராச்சோ அந்த வண்டியில் எதுவும் கிடையாது. ஏன்னா இருந்தது இப்போ மொதல் பெயிண்ட் வந்து ஃபேடாக இருந்தது, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் ஃபுல் பெயிண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், டீசல் வேரியன்ட் வண்டி, நல்ல மைலேஜ் கொடுக்குற வண்டி. எஃப்சி கரண்ட்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது, மூணு ஓனர் வந்துடுறாங்க. இதோட அவுட்லுக் பாருங்கள், நல்லாயிருக்கும். அதே மாதிரி இன்டீரியரும் பாருங்கள், நல்லாயிருக்கு. உள்ள லெதர் சீட்லாம் கான்ட்ராஸ்ட்டாக போட்டிருக்காங்க. ஸோ வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இது சென்னை நம்பர் வராது, டிஎன் ஃபார்ட்டி எயிட் வந்துடுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டயர் பாயிண்ட்லாம் உங்களுக்கு ஒரு அறுபது பர்சன்டேஜ் பக்கம் இருக்குது. ஸோ இன்டீரியர் பாருங்கள், இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக சீட் கவர்ஸ் போட்டுருக்காங்க, ஆடியோ சிஸ்டம் இருக்குது, ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது இதில். ஸோ எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே டோட்டல் கரண்ட் இது. So tyre point seat cover பாருங்கள், நல்லா கான்ட்ராஸ்ட்டாக போட்டிருக்கிறாங்க. இல்லை வண்டி நல்லா கொஞ்சம் ஸ்பேசியான வண்டி தான் இந்த வண்டியை பொறுத்தளவு கூட நல்லா இருக்குது. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் தான் வருது. ஸோ எஃப்சி எல்லாமே கரண்ட்டு, ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், டீசல் வேரியன்ட்டு, நல்ல மைலேஜ் எதிர்பார்க்குறவங்க இந்த வண்டியை எடுத்துக்கலாம், சூப்பராக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா Honda City. So Honda City வந்து பார்த்தீங்கன்னாவே கொஞ்சம் லக்ஸுரியான வண்டி, இது அதிகமாக நாங்கள் கொடுத்துருக்குறோம். ஸோ இது ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், எஃப்சி கரண்ட்டில் இருக்குது உங்களுக்கு. ஸோ ஓனர் மட்டும் நாலு வந்துடுறாங்க. பட் என்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் நல்லா இருக்குன்னு கஸ்டமர் சொல்லியிருக்காரு. ரெண்டாவது வண்டி ஸ்டார்ட் பண்ணால் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி ஸ்டார்ட்டில் இருக்கிறதே தெரியாது, அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ சின்ன சின்ன கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கும், அதை நம்ம ரெடி பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து ஒன்று அறுபத்தஞ்சு வருது. இன்டீரியர் அவுட்லுக் பாருங்கள்.
வண்டியை ஃபஸ்ட்டு அவுட்லுக் பாருங்கள், அதுக்கப்புறம் இன்டீரியரும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ வண்டி பாருங்கள், டயர் கண்டிஷன் பாருங்கள். முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புது கண்டிஷனில் இருக்குது, பேக்கில் கொஞ்சம் ஆஃப் கண்டிஷனில் இருக்குது. ஸோ உள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லெதர் சீட்ஸ் தான் போட்டிருக்கிறாங்க. வண்டியில் பாடியில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அடியோ டென்ட்டோ பெருசாலாம் இல்லை. ஒரு சைடில் ஒரு மிரர் இல்லை, மைனர் ஸ்க்ராச்சஸ் இருக்குது. ஸோ இதில் லெதர் சீட்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதில் கூட ஒரு பவுச் இருக்குது, ஹேண்ட் பவுச் ஒன்று. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு நாலுமே பவர் விண்டோ, பவர் ஸ்டேரிங் வந்துடுது, லெதர் சீட்ஸு. உள்ளே பாருங்கள் எவ்வளோ லக்ஸுரியாக இருக்குது பாருங்கள். அந்த டேஷ்போர்டே வந்து பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டியை பொறுத்தளவில் நல்ல லக்ஸுரி டைப்பில் இருக்கும். ஸோ ஆடியோ சிஸ்டம் இருக்குது, ஏசி இருக்குது, ஏசியில் நல்ல சில்னஸ் இருக்குது. ஸோ வண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மிரர் மட்டும் சைடில் இல்லை. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் வருது. இது நெகோஷியேட் ப்ரைஸ் தான், நேரில் வாங்க பார்த்து எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க வண்டி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹுண்டாய் வெர்னா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு மாடல். உங்களுக்கு எஃப்சி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஏழு வரைக்குமே வந்து கரண்ட்டில் இருக்குது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்சூரன்ஸும் கரண்ட்டில் இருக்குது. ரெண்டு ஓனர் வந்துடுறாங்க, பியூர் பெட்ரோல் வண்டி. ஸோ வண்டியோட அவுட்லுக் பாருங்கள், நல்லா இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்ட்டு தான், ரீபெயிண்ட் எதுவும் பண்ணல. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபது பர்சன்டேஜ் இருக்குது. ஸோ உள்ள லெதர் சீட்ஸ் போட்டிருக்கிறாங்க. வண்டியில் அடி டென்ட்டுன்னு எதுவும் சொல்ல முடியாதுங்க. லைட்டாக சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் அப்படிங்கிறது வந்து செகண்ட் யூஸ்டு கார்ஸை பொறுத்தளவு. ஸோ உள்ள லெதர் சீட்ஸ் பாருங்கள், லெதர் சீட்ஸ் போட்டிருக்காங்க. உள்ள லக்ஸுரியாக இருக்கனால ஸ்பேஸியான வண்டி தான். வண்டி பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரண்ட்டில் பாருங்கள், ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுக்கு ஆடியோ சிஸ்டம் ஒன்று வந்துருது. ஸோ டேஷ்போர்டே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லக்ஸுரியாக இருக்கும். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா உள்ள நல்லா கம்ஃபர்டபுளான வண்டி தான். ஸோ பெட்ரோலு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் நார்மலாகவே உங்களுக்கு ஏர் பேக் வரல. So power steering, power window, audio system, A C வந்துடுது. இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் வருது. ஸோ நெகோஷியேட் ப்ரைஸ் தான். நம்மக்கிட்ட எப்போவுமே வந்து நெகோஷியேட் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, பார்த்து பேசி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம கடைசியாக பார்த்தீங்கன்னா இது ஏழாவது வண்டி. ஏழு வண்டி நம்ம காமிக்கிறோம்னு சொல்லியிருந்தோம். அதுக்கு மேலே நம்மள்ட்ட வண்டி இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்பாங்க, அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்க அப்படின்னா நாங்கள் என்னென்ன வண்டி இருக்குன்றதை அடுத்து சொல்கிறோம். ஸோ இந்த வண்டி வந்து இந்த சேனல் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டி போட்டிருக்க மாட்டாங்க. அதனால தான் இந்த வண்டி ஏழு வண்டியை காமிக்கிறோம். ஸோ நம்ம கடைசியாக பார்க்குறது டாடா இண்டிகோ. ஸோ இது ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், எஃப்சி கரண்ட்டில் தான் இருக்குது உங்களுக்கு. ஸோ இது சீட்ஸ் தான் போட்டிருக்காங்க. அதே மாதிரி டயர் பாயிண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது அறுபது பர்சன்டேஜ் இருக்குது. அது இல்லாமல் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா முக்கியமாக திருப்பூர் ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி, இது லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி இது. ஸோ வண்டி வந்து பேப்பர்ஸ் இப்போ கரண்ட்டில் இருக்குது இருபத்தாறு வரைக்கும். ஸோ வண்டி ஒன்று பதினஞ்சு தான் வருது. நேரில் வாங்க, நெகோஷியேட் பண்ணி எடுத்துக்கலாம். இன்டீரியர் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ இன்டீரியர் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இது நார்மல் விண்டோ, பவர் ஸ்டீரிங் வந்துடுது. லெதர் சீட்ஸ் போட்டுருக்குறாங்க. உள்ளே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆடியோ சிஸ்டம் கூட இருக்குது. உள்ள இன்டீரியர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. ஸோ அவுட்லுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெயிண்டிங் ஒர்க்கு அது மாதிரி எதுவும் கிடையாது. இந்த வண்டியோட ப்ரைஸ் ஒன்று பதினஞ்சு வருது. நேரில் வாங்க, ஃபைனலாக ஒரு ஒன்று பத்துனா கொடுத்துர்லாம்.